கிறிஸ்துவில் அன்பு கொண்டோர்களே, மாதா தொலைக்காட்சி அன்பு நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் இனிய நாமத்தில் வாழ்த்துக்களும் புலரும் காலை பொழுதின் வணக்கங்களும். தினம் ஒரு திருப்பாடல் என்ற நிகழ்ச்சியில் உங்களுடன் எங்களது சிறிய சிந்தனையையும் உங்களுடைய சிறிய நேரத்தையும் பகிர்வதில், ஒன்றாக பகிர்ந்து இணைவதில் மனம் மகிழ்கின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கவிருக்கும் திருப்பாடல், திருப்பாடல் எண் 104ஆம் பாடல். பொதுவாகவே திருப்பாடல் என்றால் இறைவனை புகழ்வது என்று அனைவருக்கும் தெரியும். இத்திருப்பாடலை பற்றி ஒரே ஒரு வார்த்தையில் சொல்லிவிடலாம். ஆங்கிலத்தில் ரீகால், ரிமெம்பர் என்று வார்த்தைகள் உண்டு. கடந்த காலத்தில் நடந்ததை நினைவுபடுத்துவது ரீகால், ரிமெம்பர் நமக்கு தெரிந்ததே. ஆனால் இத்திருப்பாடல் அதையும் தாண்டி ரெமினஸ் என்ற ஒரு வார்த்தை வழியாக வருகிறது. இந்த வார்த்தை ரெமினஸ் என்றால் கடந்த காலத்தில் நடந்த மகிழ்வான தருணங்களை, கடந்த காலத்தில் நிகழ்ந்த மகிழ்ச்சியான காலங்களை மட்டுமே நினைவு கூறுகிறது. அதைத்தான் ரெமினன்ஸ் என்று கூறுவார். நம் கடந்த காலத்தில் நடந்த மகிழ்வான தருணங்களை எடுத்து கூறும் பாடலாக இத்திருப்பாடல் அமைகிறது. எவ்வாறு பார்ப்போம் வாருங்கள். இத்திருப்பாடல் படைப்பை பற்றி பேசுகின்றது. திருவிவிலியத்தின் தொடக்கமே இந்த படைப்பு தான். ஏன் இந்த படைப்பு? அன்பிற்காக உருவாக்கிய, அன்பிற்காக கடவுள் உருவாக்கிய இந்த அனைத்து படைப்புகளும், நிலம், நீர், ஆதவன், சந்திரன், உயிர்கள், மனிதர்கள் அனைத்தையும் படைத்த இறைவன், நம்மீது அன்பு கொள்கின்ற இறைவன், அவர்கள் நமக்காக ஏற்படுத்திய இந்த உலகத்தை, இந்த பாடலை எடுத்து கூறுகிறது இந்த பாடல். இதைத்தான் நாம் ரெமின்ஸ் என்று கூறுகிறோம். நடந்ததை, மகிழ்வான தருணங்களை நினைத்து பார்ப்பது, இறைவன் நமக்கு ஏற்படுத்திய வழங்கிய மகிழ்வான காலங்களை நினைத்து பார்க்கும் பாடல். இப்பொழுது புரிகிறதா ஏன் அந்த ஆங்கில வார்த்தை ரெமினன்ஸ் என்று? இது ஒரு தொடர்ச்சி பாடல். 103ஆம் பாடல் கடவுளின் அன்பை எடுத்துரைக்கிறது. 104ஆம் பாடல் இறைவன் மனிதர்கள் மீது, நம் அனைவர் மீதும், உயிர்கள் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்துகிறது. 105ஆம் பாடல் அவர் அவரது அன்பில் நம்மை வழி நடத்துகிறார். மோசே தொடங்கி அனைவரையும் வழி நடத்திய இறைவன் நம்மையும் வழி நடத்துகிறார்.
உணவு வழியாக, உயிர் வழியாக, நாம் தினந்தோறும் ஏற்கின்ற வாழ்வு வழியாக இறைவன் நம்மை வழிநடத்துகிறார். இதற்கு அடுத்த பாடல் 106ஆம் பாடலை பார்த்தோம் என்றால், மீண்டும் மீண்டும் நாம் செய்யும் பாவங்களை இறைவன் மன்னிக்கின்றார், இரக்கமிகு இறைவன் என்று இந்த பாடல்கள் ஒரு தொடர்பு பாடலாக உள்ளது. அடுத்தது திருவிவிலியத்தில் இது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது. திருவிவிலியத்தில் ஓசன்னா என்ற சொல் வரும். ஓசன்னா என்ற சொல் திருவிவிலியத்தில் ஒரு எபிரேய சொல்லாக இருக்கின்றது. அதே போல அல்லேலூயா என்கிற வார்த்தையும் ஒரு எபிரேய சொல். இந்த அல்லேலூயா என்றால் ஆண்டவரை புகழுங்கள் என்று அர்த்தம். இந்த அல்லேலூயா என்னும் எபிரேய சொல்லுக்கு ஆண்டவரை புகழுங்கள் என்று அர்த்தம். இதைத்தான் நாம் ஆங்கிலத்தில் பிரைஸ் the Lord என்று பார்ப்போம். புரிகிறதா? அல்லேலூயா, பிரைஸ் the Lord, ஆண்டவரை புகழுங்கள் என்று வரிசையாக கடவுளையே முன்னிறுத்துகின்றது. திருவிவிலியத்தில் அல்லேலூயா என்ற வார்த்தை முதல் தடவையாக அல்லேலூயா என்ற வார்த்தை வருகின்ற ஒரு இடம் இந்த திருப்பாடலில் தான். இந்த திருப்பாடலில் தான், வேற எங்கும் இல்லை. இத்திருப்பாடலில் பார்த்தீர்கள் என்றால் 104ஆம் கடைசி வசனம் அல்லேலூயா. இதற்கு அடுத்த 105ஆம் திருப்பாடலில் கடைசி வசனம் அல்லேலூயா. இதற்கு அடுத்த 106ஆம் திருப்பாடலின் கடைசி வசனம் அல்லேலூயா. என்ன ஒரு சிறப்பு! இந்த திருப்பாடல் படிக்கின்ற போது மேலோட்டமாக இல்லாமல் சற்று உள்ளார்ந்து படித்தால் இது இன்னும் மிகுதியாக நிறைய சிறப்புகள் கூறுகின்றது. அதில் ஒரு சிறப்பு, படைப்பில் ஆரம்பித்து நீரின் பெருமையை கூறும். நீர் இல்லை என்றால் மனிதர்கள், விலங்குகள், பறவைகள் என யாருமே உயிருடன் வாழ முடியாது என்று எடுத்துரைக்கிறது. இத்திருப்பாடலில் 31ஆம் வசனம் வரை அனைத்து படைப்புகளும் நீரில் வாழ்கின்ற உயிர்கள், நீரினால் இயங்குகின்ற உயிர்கள் அனைத்தும் எவ்வாறு படைக்கப்பட்டது என்று பார்க்கிறோம் என்றோம். 31 முதல் 35 வரை, அதற்கு அடுத்து வருகின்ற வசனங்களில் இவை அனைத்தும் படைத்தது ஆண்டவர், இவை அனைத்தும் ஆண்டவருக்கு சொந்தம், இந்த படைப்புகள் ஆண்டவரின் மீது கொண்ட அன்பால் இணைகின்றது என்று அவரையும் நம்முடன் இணைக்கின்றது, ஒன்றாக இணைக்கின்றது என்று இதை இறையியலில் பார்த்தோம். அடுத்து தமிழ் இயக்கத்தில் பார்த்தோம் என்றால், நெல்லும் உயிரன்றோ நீரும் உயிரன்றோ, மன்னன் உயிர்த்த மலர்தலை உலகம் அதனால் யான் உயிர் என்பது அறிகை வேன்மிகு தானை வேந்தற்கு கடனே என்று ஒரு புறநானூறு பாடல் உள்ளது. நீரும் உயிர்தான், உணவும் உயிர்தான். ஆனால் மன்னர் ஒருவன் இல்லை என்றால் இந்த நீரும் உணவும் இருந்தும் பயனில்லை. மன்னன் தான் உயிரளிப்பவன் என்று கூறுகின்றது. இத்திருப்பாடல் வழியாக நாம் எவ்வாறு கடவுளை நம் வாழ்வில் தினந்தோறும் நம் வாழ்வில் முன்னிறுத்துகிறோம் என்று முக்கியத்துவம் பெறுவதாக உள்ளது. என்று எவ்வளவு முக்கியத்துவம் கடவுள் நமக்கு கொடுக்கிறார், நாம் எவ்வளவு முக்கியத்துவம் கடவுளுக்கு கொடுக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தும் திருப்பாடல். ஜெபம். அன்பினால் மனிதனை உருவாக்கிய எம் அன்பு தேவனே, உம் ஆசீரால் இத்தனை காலம் எங்களை காத்து வந்ததற்காக நன்றி, வழி நடத்தியதற்காக நன்றி. உமது அருளால் எங்களை இனி வரும் காலங்களிலும் மன அமைதியுடன் மன மகிழ்வுடன் வாழ்ந்திட வளர்ந்திட அருள் புரிய வேண்டும் என்று உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.